என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் மாலை ஆரத்தி அப்போ பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். சாய்ராம், ஓம் சாய்ராம். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். ஒரு பாபாவோட பக்தர் எப்படி பாபா எவ்வளோ பெரிய லீலைகள் செஞ்சார் என்பதை நாம் இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். அத்தியாயமில்ல பாபாவோட ரிணான பந்தம் அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க. உண்மையிலே அதை படிக்கும்போது பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். பாபா இப்படியெல்லாம் பண்ணுவாரா? உண்மையிலே தமிழில் இந்த புத்தகத்தை எழுதியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எங்கேயாவது இருந்தால் வாங்கி படிக்கலாம். சாய்ராம். கோவிந்த ராவ் தாமோதரர் பண்டிட் அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தாமோதர தா பண்டிட் அவருக்கு ஒரு மகள் இருப்பாங்க. அந்த மகளுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி வரன் தேடுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வரன் தேடுவாங்க, கிடைக்கவே கிடைக்காது. அவரும் சுற்றி சுற்றி தேடுவார், வெறுத்துடுவார். என்னடா ஒரு வரன் நல்ல வரன் கிடைக்கணுமேன்னு சொல்லி இவ்வளோ தேடுறோம், நம்ம கும்பிடாத தெய்வங்கள் இல்லை, நம்ம பார்க்காத பரிகாரம் இல்லை, எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன், ஆனால் நம்ம மகளுக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, ஏன் நடக்கலைன்னு சொல்லி வருத்தத்தோடு இருப்பார். அப்போ அவருடைய நண்பர் ஒருத்தர் வருவார். அவர் பாபாவோட பக்தர். அவர் சொல்லுவார், நீ பாபா கிட்ட வேண்டிக்கோ, என் மகளுக்கு திருமணம் நடந்தால், அது கூட எப்படி சொல்லுவாருன்னு பாருங்க, ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே என் மகளுக்கு திருமணம் நல்ல இடத்துல நடந்தால் நான் சீரடிக்கு குடும்பத்தோடு வரேன்னு சொல்லி வேண்டிக்கணுவார். இவரும் வேண்டிப்பார் பாபா கிட்ட, பாபா என் மகளுக்கு திருமணம் நடந்தால் நான் கண்டிப்பாக நான் குடும்பத்தோடு வரேன், வந்து நான் உனக்கு வந்து காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிப்பார். ஆனால் ஒரு பெரிய அதிசயம் பாருங்களேன், உண்மையிலே பெரிய அதிசயம். இவர் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து ஒரு நல்ல வரன் வந்து கரெக்டாக அந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே திருமணமே முடிஞ்சிடும். அங்கே இருந்தவங்க எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடும், என்னடா ரெண்டு வருஷமாக நம்ம பார்த்து இப்போ திருமணம் நடக்கலை, ஆனால் எப்படா நடந்தது, எல்லாம் அந்த கல்யாணமும் சிறப்பாக நடைபெறும். அவள்தான் தாமோதராவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் பண்ணுவார், அதை மறந்துடுவார். நம்ம ஷிரடிக்கு போனன்றதை மறந்துடுவார். உடனே அவங்க நண்பர் சொன்னார், ஏன்பா நீ பதினஞ்சு நாளைக்குள்ளே திருமணம் நடந்தால் எனக்கு ஷிரடிக்கு வரேன்னு வேண்டிக்கினே, நீ போகலையான்னு கேட்பார். ஐயோ நான் மறந்துட்டேனே சொல்லிட்டு உடனே என்ன பண்ணார், அவங்க நண்பர்கிட்ட ஒரு முப்பது ரூபா கடன் வாங்கிக்கின்னு நேராக ஷிரடிக்கு போவார். ஷிரடிக்கு போவார். அன்னைக்கு பாபா பார்த்தா கொஞ்சம் கோவமாக இருப்பார். அதனால் உள்ளே உட்கார மாட்டாங்க சில பேர், நம்மளை திட்டுவார், சில நேரங்கள் அடிப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாம் வெளியே உட்காந்துருப்பார். ஆனால் பாபா போகும்போது கோவமாக இருப்பார். துவாரகமாய்க்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக வருவார். உள்ளே உட்காருவார். உள்ளே உட்காந்தோன்னே நான் குளிப்பதற்கு தண்ணியை தந்து கொடுங்கன்னு கேட்பாங்க. எல்லாரும் தண்ணி கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார், பாதத்தை நல்லா கழுவி, அவர் பாதம்லாம் கழுவுவாங்க. அந்த இவர் என்ன பண்ணார், இப்போ கல்யாணத்துக்கு வந்தார்ல தாமோதர பண்டிட், அவர் என்ன பண்ணுவார், நேராக பாபாவோட பாதம் கழுவுன தண்ணி எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிடுவார். அவரே நேராக அவர் பாதத்தை நமஸ்காரம், பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணுவாரா. பாபா சொல்லுவார், என்னுடைய நமஸ்காரங்கள் என் பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீ எங்கே என்னை நினச்சி கீழே கும்பிட்டாலும் அந்த வணக்கங்கள் அந்த நமஸ்காரங்கள் என்னை வந்து சேரும்னு சொல்லுவார். அவருக்கு பெரிய ஆச்சரியமாயிடும். ரெண்டாவது வாட்டியும் சொல்லுவார், அது ரெண்டாவது வாட்டியும் அதான் சொல்லுவார், என் காலில் விழணும்னு அவசியம் இல்லை, நீ எங்கே நின்று விழுந்தாலும் அது கண்டிப்பாக என்னுடைய பாதத்தில் வந்து சேரும்னாரு. அவரும் சரின்னுவார். அப்புறமா என்ன பண்ண, வெத்தலை பாக்கு தட்சணையோட ஒரு ஒரு ரூபா கொடுப்பாரு.
உடனே ஒரு ரூபா வாங்கிட்டு பாபா பார்ப்பார், என்ன ஒரு ரூபா தான் தருவியான்னு கேட்பார் தட்சணையா. எனக்கு இன்னும் ஒரு ரூபா கொடுப்பாரு. உடனே என்ன பண்ணுவார், இன்னும் ஒரு ரூபா தருவார். இன்னொரு ஒரு ரூபா வாங்கிட்டு அவங்க நண்பரை திரும்பி பார்ப்பார். அவங்க நண்பர் தட்சணை கொடுப்பாரான்னு பாபா எதிர்பார்ப்பார். இவர் என்ன ஆனந்தராவ் என்ன பண்ணுவார், ஒரு ரூபாய் எடுத்து அவர்கிட்ட நண்பர்கிட்ட கொடுக்க போவார். தடுப்பார், நீ தடு, நீ கொடுக்காத, அவர் பாக்கெட்டில் ஒரு ரூபா இருக்குது, அவரது அவராக தான் கொடுக்கணும், நீ அவர்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லாதுன்னு. ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அவர் பாக்கெட்டில் ஒரு ரூபா இருக்கிறது என்பது இவருக்கு தாமோதருக்கு தெரியாது, ஆனால் பாபாவுக்கு தெரியும். உடனே அவர் அவர் நண்பர் எடுத்து ஒரு ரூபாய் கொடுத்துருவாரு. இந்த ரெண்டு நாணயத்தை ரெண்டு நாணயத்தை வாங்க, ரெண்டு நாணயம் ஏன் வாங்குறான்னு தெரியுமா உங்களுக்கு? பொறுமை, நம்பிக்கை. பாபா சொல்லுவார்ல, அதுதான் அவர்கிட்ட வாங்கினார். தாமோதர் அவர்கிட்ட வாங்கினதுக்கு காரணமே அந்த பொறுமை, நம்பிக்கை என்பதை அவர் எப்பயுமே வச்சிருக்கணும் என்பதற்காக தான் அந்த ரெண்டு நாணயத்தை கேட்குறாரு. நான் தான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் எப்பயும் பாபா கிட்ட போனீங்கன்னா ரெண்டு நாணயத்தை கொடுத்துட்டு வாங்கன்னு. ரெண்டு நாணயத்தை வாங்கிட்டு ஒரு நாணயத்தை சுண்டி விட்டுக்கினே இருப்பார். சுண்டி விட்டுட்டு நான் இவனுக்கு ஒரு முப்பது ரூபா கடன் பட்டுக்கிறேன்னுவார். யார்? தாமோதரத்துக்கு நான் முப்பது ரூபா கடன் பட்டுக்கிறேன்னுவார். அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் ஆச்சரியமாக இருப்பாங்க, என்னடா பாபா எப்போ இவர்கிட்ட முப்பது இப்போ தான் ரெண்டு ரூபா கொடுத்தாருன்னு. நான் தாமோதர பண்டிட்டுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஷீரடிக்கு வரும்போது முப்பது ரூபா கடன் வாங்கின்னு வந்தார்ல, அதை தான் பாபா இலைமறை காயாக சொல்லுவார். முப்பது ரூபா கடன் வாங்கின்னு வந்தால அது நான் அவனுக்கு கடன் பட்டேன்னுவார். உண்மையிலே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு தாமோதர பண்டிட்டுக்கு அப்படியே ஆனந்தமாக இருக்கும். என்னடா நம்ம அங்கே முப்பது ரூபா கடன் வாங்கினது பாபா இவ்வளோ அழகாக தெளிவாக சொல்கிறாருன்னு. அதோட மட்டும் நிற்க மாட்டார். பாபா சாஹிப் ஜோக் அவங்களுடைய சகோதரி என்ன பண்ணுவாங்க, பாபாவை தரிசனம் பண்ண வருவாங்க அந்த நேரத்தில். உடனே அந்த சகோதரி கிட்ட கேட்பான், பாபா சாஹிப் இப்போ எப்படி இருக்கிறான், அவன் எங்கே இருக்கிறான்னு. பாபா அவர் தூங்கின்னு இருக்கிறான்னு. அவனை வர சொல்லு, என்கிட்ட மூவாயிரம் நாலாயிரம் கடன் வாங்கினான், கடன் வாங்கிட்டு நான் கேட்கும் போதெல்லாம் தரேன் தரேன்னு சொல்கிறான், ஆனால் தரவே மாட்டான், என்னை ஏமாத்தினே இருக்கிறான், அவன் தரலன்னா அவ்வளோதான், அவனை அடிப்பேன்னு சொல்லுன்னாரு. இது அந்த சகோதரிக்கு ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா மூவாயிரம் நாலாயிரம் அவன் கொடுக்குற அளவுக்கு அவங்க அண்ணன் அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை, அவர்கிட்ட அவ்வளோ பணமும் இருக்காது. அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கும் பாபா மாரி கடன் வாங்கின கடன் வாங்க மாட்டார், ஏன் இப்படி சொல்கிறாருன்னு ஆச்சரியமாக எல்லாமே பார்ப்பாங்க பாபாவை. ஆனால் தாமோதர பண்டிட்டுக்கு டக்குன்னு தூக்கி வாரி போடும். ஏன்னா பாபா சொன்ன அதே பேர் பாபா சாஹிப் ஜோன்னு சொன்னார்ல, அதே ஆளுகிட்ட இந்த தாமோதர பண்டிட் என்ன பண்ணுவார், மூவாயிரம் கொடுத்துருப்பாரு. போய் கேட்கும் போதெல்லாம் தரேன் தரேன் தரேன்னு சொல்லி தரவே இல்லை. நாம் கடன் கொடுத்து மனம் கலங்கி போயிருக்கிறோமே, அந்த விஷயத்த கூட பாபா தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த பணத்தை அப்பா வாங்கி கொடுத்துருவார்ன்ற சந்தோஷம் நம்பிக்கை அந்த தாமோதர பண்டிட்டுக்கு வந்துடும். தாமோதர பண்டிட்டு பாபாவை எதுக்கு பார்க்க போனார்னா நன்றி சொல்ல போனார். தான் மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு, நன்றி சொல்ல போனார். பாபா இவர் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி சந்தோஷப்படுத்துவார் அவர். ஏன்னா வேறு வாரம்லாம் கேட்க போல, நான் கடன் கொடுத்தேனே அதை திருப்பி வரணும்லாம் கேட்க போல, ஆனால் அதையும் பாபா நிறைவேற்றி தரேன்னு சொன்னார். அந்த மாதிரி நீ இங்கேருந்து போகும், நான் இங்கே இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்னை தொல்லை பண்ணுறாங்க, நானும் உன் கூட கிளம்பி வரேன்னு கேட்பார்.
அவருக்கு ரொம்ப சந்தோஷம், வந்துருங்கன்னாரு. ஆனால் சாமா சொல்றார், அப்படி இல்லை, நீ இப்போ பாபாவோட அந்த ஆத்மா அங்கே வந்துடும், உன் வீட்டை சுற்றி எப்பயுமே இருக்கும், அங்கே இருக்கிற ஆலயத்தில் பாபாவை நினச்சி கும்பிடு, பாபா எப்பயுமே உன் கூட இருப்பாருன்னு சொல்லி அந்த சாமா சொல்லி அனுப்புவார். இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம கரெக்டாக பார்க்கலாம் சாய்ராம். நடக்கவே முடியாத விஷயத்த பாபா நடத்தி கொடுத்தார். ஏன்னா அவங்க மகளுக்கு திருமணம் நடக்கிறதுக்காக பல பரிகாரங்கள், பல கோயில் எல்லாமே முடித்து, ஆனால் கடைசியில் எதுவுமே இல்லாமல் மனம் நொந்து போன நேரத்தில் பாபாவோட ஆசீர்வாதத்தோடு அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே அவ்வளோ அழகாக திருமணம் நடந்தது. ரெண்டாவது விஷயம், கடன் வாங்கி வந்தார்ல, அந்த கடனை நான் அடைச்சிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு பாபா இருக்கிறார். அதேமாதிரி இவர் கொடுத்த கடனையும் வசூல் பண்ணி கொடுத்தார். இப்படி பாபா தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில நாம் முழுமையாக பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரண்டு நாணயத்தை பாபா கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவ்வளவு சந்தோஷமாக வச்சுருப்பார். நான் அதுதான் சொல்லுவேன் எப்பயுமே, பாபா கிட்ட போனீங்கன்னா பொறுமை, நம்பிக்கை, இந்த ரெண்டு நாணயத்தை அப்பா கிட்ட கொடுங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். உண்மையிலே பாபா வாழ்க்கையை மாற்றி காட்டுவார். எனவே பாபாவின் பாதத்தை தஞ்சமடையுங்கள். ஒவ்வொரு நாளும் பாபா உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்தணும், பாபா உங்களை எப்பயுமே ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி நாமும் இந்த துவாரகமாய் ஆலயத்திலேருந்து தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையிலும் பாபா இது மாதிரி பல அற்புதங்கள் செஞ்சு உங்கள் வாழ்க்கையை மாற்றணும்னு சொல்லி நாங்களும் எங்கள் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.